வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அசத்தலான அட்டகாசமான விஷயங்கள் தாங்க இப்ப நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம தேவசேனா இருக்காங்கல்ல, பேரு தாங்க தேவசேனா, ஆனா செய்யறது எல்லாமே கேடு பில்லா கில்லாடி ரங்கா தாங்க. கரெக்டா யார் யார் எப்படி பண்ணுவாங்க, இவன் இப்படி பண்ணுவான் அவன் அப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே சும்மா துல்லியமா குறிச்சு வச்சுருக்காங்க. டே டேய் நான்லாம் எத்தனை பேரை பாத்துக்கிறேன் தெரியுமா, நீ என்கிட்ட வந்து வாலாட்டுற வாழை ஒட்டா நரிக்கிறவன் ஜாக்கிரதை. இதுக்கு மேல என்கிட்ட நீ வாலாட்டணும்னா ஃபர்ஸ்ட் நான் யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோ. ஆதி காலத்து விஷயத்தெல்லாம் நோண்டி எட்டு வந்து அந்த ஐடியாவெல்லாம் என்கிட்ட செல்லுபடி பண்ணாத, இன்னும் ட்ரெண்ட் ஆகல தம்பி நீ அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கலாய்க்கிற போது அவங்க ஸ்டைல் பார்க்கணுமே, பாவனா அடடா என்ன ஒரு கம்பீரம். அதே சமயத்தில் நம்ம மல்லி இருந்துன்னு ஒரு பக்கம் திகைச்சு போயிட்டு இருக்காங்க. என்னடா திடீர்னு இவங்க ஆட்டோ அந்த மாதிரி கார் ஓலா புக் பண்ணி அதிலிருந்து போனாங்க, என்ன காரணமா இருக்கும் என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. இப்போதாங்க எல்லாமே புரிய வருது. அந்த வாட்ச்மேன் இருக்கார்ல, அதாவது டிரைவர், அவர் தான் அங்கே வாட்ச்மேன் டிரைவர் எல்லாமே. அவர் வந்து செவில் மேலே சப்பு சப்பு சப்புன்னு 4 அடி உழுது. தம்பிங்க பாத்துக்கோ, இதுக்கு மேல நீ வர்ற வேலை வச்சுக்காத, இதுக்கு மேல வந்த தோலையிலலாம் உரிச்சு போடுவேன், ஒழுங்கு மரியாதை நீயே ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வேலையை விட்டு துரத்திடுறாங்க. உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என் மேலதான் தப்பு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்காங்க. இதுக்கு மேல எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டாங்க, இதுக்கு மேல எல்லாமே நல்லா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சிட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவரோட செல்வாக்கை பயன்படுத்தி இங்க அவரோட ராஜ்யத்தை காட்டலாமாடா, ஏன்டா அவர் இந்த மாதிரி ரொம்ப மொக்கையா பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். என்ன இருந்தாலும் அவரோட ராஜ்யத்தை காட்ட வேண்டிய இடம் இது இல்லைங்க. நம்மளாம் உயர்ந்து வரணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம முன்னேறணும். தேவையில்லாம வீட்டுல முன்னேறி வச்சுட்டு ஆட்டையை போட்டு அதை வச்சு நம்ம முன்னேறக்கூடாது. இந்த ராஜேஸ்வரி, நான் எப்பவுமே முன் உதாரணம் நான் விஜயை தான் எடுத்திருப்பேன். என்னைக்குமே நான் அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நினைச்சேன்னா அது நீங்க மட்டும்தான். உங்களை பார்த்து தான் நான் இன்ஸ்பயர் ஆனேன், உங்களை மாதிரி மட்டும் என்னைக்கும் நான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா மூஞ்சி மேல சொல்லிடுறாரு. உடனே ராஜேஸ்வரி மூஞ்ச பார்க்கணுமே அப்படியே சும்மா உருன்னு வச்சுக்கோன்னு பார்த்தா, டேய் நீ என் மாதிரி வந்தானே வரலாம், எனக்கு என்னடா, எனக்கு என்ன நஷ்டம் லாபம், எனக்கு தேவை சொத்து, எனக்கு தேவையானதை நான் எடுத்துப்பேன், இது என்னோட ராஜ்யம், எனக்கு வேணும்னா நான் எடுத்துப்பேன், எனக்கு தேவையில்லைன்னா நான் தூக்கி போட்டுருவேன், அதை யாருக்காக எதுக்காகவும் மாத்திக்கிட்டு வாழணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஒரே ஸ்டைலில் முடிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. ஆனா இந்த இடத்துல தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வச்சிருக்காங்க. என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து ராஜேஸ்வரி விஜய் கிட்ட சொத்தை எல்லாமே ஏமாத்துறதுக்கான ஆதாரம் எல்லாமே தேவசேனா ஒரு பக்கம் கலெக்ட் பண்றாங்க. நானு இப்ப வின் பண்ண கதிரேசனை வின் பண்ண மாதிரி நீ விஜயோட சொத்து மொத்தத்தையும் ஆட்டிய போட்டு இருக்க, உன்னை வின் பண்ணாதான் நான் வின் பண்ண மாதிரி ராஜேஸ்வரி உன்னை அடிச்சு நட்டு தெருவில் நிக்க வச்சு உன் திமிரு பணக்கார திமிரு அகங்காரம் எல்லாத்தையும் நான் அடக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டாங்க. சவால் விட்டா செஞ்சு காட்டணும்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யறதுக்கான செயல்கள் எல்லாத்துலயும் இப்ப திறமையா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களோட போக்கஸ் எல்லாமே ஒரு பக்கம் அப்படியே வேற லெவல்ல இருக்குங்க. அவங்கள பார்த்தாவே நமக்கே ஒரு பக்கம் டேய் இவங்களோட இது இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் போடுறாங்களே பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மேலும் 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 உயர்த்தி அவங்கள பேசிட்டு போயிட்டே இருக்கலாம்.
பேசுறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நல்ல மனுஷங்கன்னே சொல்லலாம். சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதை பத்தி நம்ம பேசி ஒன்றும் ஆக போறதில்ல. கடந்த காலத்தை விட்டுட்டு இந்த கால நிகழ்காலத்துல எப்படி ராஜேஸ்வரி அடிக்கணும், எந்த விதத்துல அடிச்சு ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவசேனா யோசிக்க ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லாம விஜய் கிட்ட போயிட்டு இந்த சொத்து எல்லாமே உங்க பேர்ல மட்டும் இருக்கா, இல்ல இதுல வெண்பாவுக்கு உரிமை இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்கறாங்க. உடனே விஜய் யோசிக்கிறாரு, அந்த பத்திரம் இன்னும் எங்க இருக்கு, லாக்கர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாக்கரோட நம்பர் எல்லாமே சொல்றாங்க. அவங்க போய் நம்ம மல்லி போலாம், மல்லி வெண்பா இவங்க ரெண்டு பேர் கனெக்ஷன்ல தான் இருக்காங்க. போய் அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த சொத்து பூராவே வெண்பா பேர்லயும் மல்லி பேர்லயும், அதாவது வெண்பாவோட அம்மா வருங்கால அம்மா பேர்ல தான் இருக்குங்க. இதுக்கப்புறம் இதுக்கும் விஜய்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. விஜய் இதை வந்து நடத்துபவர், எந்த ஒரு விஷயத்தையும் இதை இன்னொருத்தர் கொடுக்காம பார்த்தவர் தான் ஒரு வேலை. இவர்கிட்ட இருந்து இவங்க கையெழுத்து வாங்குறதுனால அந்த சொத்து இவங்களுக்கு ஆகாது. இது முழுக்க முழுக்க வெண்பா மல்லி இவங்களுக்கு சம்மந்தப்பட்ட சொத்து அப்படின்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆயிருது. உடனே இதை வச்சு கேஸை போட்டு உடனே அந்த சொத்தை நான் வாங்கி தர மாதிரி இதை ஃபர்ஸ்ட் ராஜேஸ்வரி கிட்ட சொல்லணுமே, ராஜம்மா ராஜம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிக்கு வாட்ஸ்அப்ல ஒரு நோட்டிபிகேஷன் போத பார்த்ததும் பக்குன்னு ஆயிருது, திக்குன்னு ஆயிருது. நான் இவ்வளவு நாள் கட்டி காத்த சாம்ராஜ்யம் எல்லாமே என் கையை விட்டு போதா, பரவாயில்ல போட்டோம், பிரச்சனை இல்லை. என் அப்பா சொத்து எனக்கு வேணும்ல, அதுக்கு நான் கேஸ் பண்ணுவேன்ல. எம்மா தாயே ஒப்பன் சொத்து எதுவுமே இல்லை, எல்லாமே அழகா மாத்தி வச்சுட்டு இருக்காரு அந்த தாத்தா. கரெக்டா உன் மேல நம்பிக்கை இல்லாம எங்க சொத்தெல்லாம் மாத்தி வச்சுட்டு இருக்காரு. ஆல்ரெடி நம்ம ராஜேஸ்வரிக்கு 50 கோடி சொத்துக்கு மதிப்பான ஒரு எஸ்டேட்டை தந்திருக்காங்க. அதை வந்து கரெக்டா ஒரே மாசத்துல நான் லாபத்தை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ஒரே அடியா சீல் வைக்க வச்சிட்டாங்க. அந்த மாதிரி கேடுகட்ட வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு தான் அவங்க ஃபாரின் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து இங்க வந்தது திரும்ப அந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குடா அந்த பொழப்பு, எதுக்குடா அந்த மனக்கட்ட பொழப்பு, இவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி செய்யறாங்க, உங்களுக்கு ஒரு டைம் சொன்னா புரியாதா, சொன்னா புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு கேள்வி எழுது. என்னங்க பண்றது, சொன்னா புரியாது, சொல்ல சொல்ல தெரியாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. சரி இருக்கட்டும், பாத்துக்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு பிரச்சனைகளை, இதையும் ஒரு பக்கம் ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட நாம நம்ம வாழ்க்கையில அப்படியே சும்மா பயணிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கோம். பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எதை எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.